வணக்கம். தமிழன் செய்தி களம். மயிலாடுதுறையில் பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் வங்கியின் முன்பு அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறையில் பாரத ஸ்டேட் வங்கி முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் மாவட்ட தலைவர் சிம்சன் தலைமையில் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் ஐந்து ஊராட்சிகளில் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கடனை கட்டச் சொல்லி வங்கி நிர் நிர்பந்தம் செய்வதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினார். குறுவை சாகுபடிக்கு உடனடியாக நிபந்தனையின்றி பயிர்க்கடன் வழங்க வேண்டும். விவசாயிகள் பலருக்கு கடன் கொடுத்ததாக நோட்டீஸ் அனுப்பியதை ஆய்வு செய்து கடனை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இறந்தவரின் பெயரில் உள்ள கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், ஏழை மக்களிடம் கடன் தருவதாக கூறி முன்தொகையுடன் புதிய கணக்கு துவக்கம் செய்யும் முறையை கைவிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஏராளமான விவசாயிகள் வங்கி முன்பு அமர்ந்து கோஷங்களை எழுப்பினார்.